ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான kitchen tips பார்க்க போகிறோம். கூடவே ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, கோலா உருண்டை செய்யும்போது நீர்த்து போயிடுது, ஷேப் கரெக்டாக வரமாட்டேங்குது, எண்ணெயில் போட்ட உடனேயும் உதிர்ந்துருது, கிறிஸ்பியாகவும் வரமாட்டேங்குது, அதுக்கு என்ன பண்ணலான்னு. ஸோ இந்த சொதப்பெல்லாம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு வீடியோவோட இடையில சொல்லியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டிப், இட்லி செஞ்சு மீதம் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் அதை யாருமே பார்க்க மாட்டாங்க. இட்லி சூடாக இருக்கும்போது தான் எல்லாருக்குமே பிடிக்கும். அது ஆறி போயிடுச்சுன்னா வீட்டில் யாருமே தொடமாட்டாங்க. கடைசியாக அதை நம்ம தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த ஆறி போன மீதமான இட்லியை அப்போ அவிச்ச இட்லி மாதிரியே நல்லா சுட சுடன்னு பூ மாதிரி ஆக்கலாம். ஸோ இட்லி பாத்திரத்தில் கீழே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மேலே தட்டு வச்சு மறுபடியும் இட்லி அவிக்கிற மாதிரியே அந்த இட்லியெல்லாம் மேலே வச்சு மூடி வச்சுருங்க. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷத்துலையே இட்லி ரொம்ப சூடாக சாஃப்டாக பூ மாதிரி ஆயிரும். ரொம்பலாம் டைம் எடுக்காது. அஞ்சு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணாலே போதும். பாருங்கள், அப்போ அவிச்ச இட்லி மாதிரியே சுட சுட ஆவி பறக்க இட்லி ரெடி ஆயிருச்சு. இனிமே இட்லி மீதம் ஆயிருச்சேன்னு கவலைப்படாதீங்க. மறுபடியும் அதை சூடு பண்ணி சூப்பராக சாப்பிட்றலாம். அடுத்ததாக ரெஃப்ரெஷிங்காக வீட்டில் ஊதுபத்தி கொளுத்தி வைப்போம். ஸோ அதை அப்படியே கொளுத்தி வைக்கும்போது சீக்கிரமாக கரைஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு தடவை டேப் வாட்டரில் இதை நனைச்சிட்டு நம்ம பற்றி வைக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு கரையாமல் நின்று எரியும், லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பூண்டு உரிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் நிறைய வீடியோங்களில் நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப் பார்க்கலாம். உரிக்க வேண்டிய பூண்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுருங்க. இப்போ அந்த பூண்டெல்லாம் எடுத்து உரிக்கும் போது ரொம்ப ஈஸியாக உரிக்க வந்துடும். பூண்டுல இருந்து தோலெல்லாம் அதுவே கலண்டுட்டு வந்துடும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் கடகடன்னு வேலையெல்லாம் முடிச்சிடலாம். அடுத்ததாக ஆம்லேட் போடும்போது நான் சொல்கிற ஒரே ஒரு பொருளை மட்டும் கடைசியில் சேருங்க. ஆம்லேட் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு பல்லாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோடையே சின்னதாக கட் பண்ண கருவேப்பிலை, சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி தழைலாம் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பச்சை மிளகா இருந்தால் அதையுமே நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோடையே ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதோட ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டையை கலக்கும்போது நல்லா அடித்து அடித்து கலக்கி விடணும். இந்த மாதிரி நல்லா நுர வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் ஆம்லேட் போடும்போது நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக இருக்கும். இப்போ இதோட கடைசியாக ஒரு ஸ்பூன் மாசித்தூள் சேர்த்துக்கோங்க. மாசித்தூள் ஆம்லேட்டுக்கு தனியாக ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தோசை தவா சூடு பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஆம்லேட் ஊற்றலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆம்லேட் போடும்போது ஆம்லேட் கரியாமல் நல்லா வெந்து மொறுமொறுப்பாக கிடைக்கும். இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமுமே நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இந்த மாதிரி ஆம்லேட் போடும்போது எல்லாருமே ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் மதுரையில் இருந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ஹாஃப் கப் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதோடையே அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு வேண்டிய பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புதினா கொத்தமல்லி தழை சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம இதை பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. வேண்டிய அளவு உப்பு சேர்த்து இதையுமே லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக இதோட எலும்பு எதுவும் இல்லாத மீட் சேர்க்கணும். நீங்கள் சிக்கன் சேர்த்துக்கிறலாம், மட்டன் சேர்த்துக்கிறலாம், பீஃப் சேர்த்துக்கிறலாம், எந்த கறி வேணும்னாலும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கடைசியாக இதோட பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லாதவங்க என்ன மாதிரியே பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் லைட்டாக டூ த்ரீ டைம்ஸ் பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடுங்க. இதோடையே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட முன்னாடியே நம்ம பவுடர் பண்ணி வச்ச பொட்டுக்கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறணும். ஸோ மாவு மொத்தத்தையும் சேர்க்காம வேண்டிய அளவு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இதை மீடியம் சைஸ் உருண்டைகளாக எடுத்து உருட்டிக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது மாவு கொஞ்சம் கூட ஈரப்பசையாகவே இருக்காது. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணும்னாலும் நீங்கள் செஞ்சுக்கிறலாம். ஷேப் மாறவே மாறாது. இதே மாதிரியே நிறைய ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரீசரில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம். தேவைப்படும் போது எடுத்து ஃப்ரை பண்ணிக்கிறலாம். இப்போ எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெயில் இந்த உருண்டைகளெல்லாம் போடலாம். ஸோ கோலா உருண்டைகள்லாம் கரெக்டான பக்குவத்தில் இருக்கிறனால எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சும் வராது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இதோட நம்ம பொட்டுக்கடலை மாவும் சேர்த்துருக்கிறனால கோலா உருண்டைகள்லாம் நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் சொன்ன மெத்தட்லையே நீங்களும் கோலா உருண்டை செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட சொதப்பல் இல்லாமல் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். அடுத்ததாக இந்த கோலா உருண்டை பொரிச்சிட்டு மீதமான இந்த எண்ணெயை நம்ம வேறு சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம். பட் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது இந்த கோலா உருண்டையோட ஸ்மெல் அதுலேயுமே வரும். இந்த எண்ணெயோட ஸ்மெல் மாறவே மாறாது. அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லும் வராமல் இருக்க எண்ணெய் சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு புளியை உருட்டி அந்த எண்ணெயில் போட்டுருங்க. அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ அந்த புளியை எடுத்து போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணுங்கள். அந்த எண்ணெயில் எந்த வித ஸ்மெல்லுமே இல்லாமல் ரீஃபைன் பண்ண மாதிரி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம கறியெல்லாம் போட்டு அரைச்ச இந்த மிக்சி ஜார் பாருங்கள். இது சோப்பு போட்டு நல்லா கழுவுனதுக்கு அப்புறமும் கூட இந்த மிக்சி ஜாரில் அந்த கறியோட ஸ்மெல் இருக்கும். அதனால் இந்த மெத்தடில் இதை வாஷ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதை சோப் போட்டு லைட்டாக ஒரு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் நிறைய இதில் தண்ணி ஊற்றிடுங்க. இதோடையே கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் எலுமிச்சை சாறும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்சியில் வச்சு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இடுக்குகளில் ஏதாவது கறி மாட்டியிருந்தாலும் வெளியில் வந்துடும். அண்ட் மிக்சி ஜாரில் எந்த வித ஸ்மெல்லுமே இல்லாமல் நீட்டாக கழுவிரும். பாருங்கள், இடையில உள்ள அழுக்குகள்லாம் எந்த அளவுக்கு வெளியேறி இருக்குன்னு. இப்போ இதை மறுபடியும் நல்லா அலசிட்டு வழக்கமாக நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரியே யூஸ் பண்ணிக்கிறலாம். மிக்சி ஜாரில் எந்த ஸ்மெல்லுமே இருக்காது.
இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் நான் செஞ்ச கோலா உருண்டை ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.